இது ஒரு சாதாரண மனிதனின் கதையல்ல. இது உலகை மாற்றிப் போட்ட ஒரு மேதை பற்றிய கதை. கணினி என்ற சொல் அறிமுகமாகி வளர்ந்த அதே காலத்தில் அதை மனிதர்களின் வாழ்வில் ஒரு அங்கமாக மாற்றியவர் அவர்தான் பில் கேட்ஸ். பில் கேட்ஸ் அவர்கள் அமெரிக்காவின் சீயாட்டில் பகுதியில் பிறந்தார். சிறுவயதிலிருந்தே புத்திசாலித்தனம் நிரம்பி வழிந்தார். கணிதமும் தர்க்கமும் புதிய விஷயங்களை ஆராயும் பழக்கமும் அவரின் தனித்தன்மையாக இருந்தது. பள்ளியில் படிக்கும்போது ஒரு நாளில் பள்ளியில் இருக்கும் கணினியை முதன்முறையாக பார்த்தார். அந்த கணினி அவர் வாழ்க்கையின் திசையை முற்றிலும் மாற்றியது. ஒருமுறை கணினியின் முன் அமர்ந்ததும் அதிலிருந்து எழாமல் மணி நேரங்களுக்கு மணி நேரங்கள் நிரல் எழுதுவார். அவருடன் இருந்த மிக நெருக்கமான நண்பர் பால் ஆலன். இவர்கள் இருவரும் பள்ளி நேரம் முடிந்த பிறகு கூட கணினி அறையில் உட்கார்ந்து நிரல்களை எழுதித்தான் இருப்பார்கள். பில் கேட்ஸ் அவர்கள் ஒரு சிறந்த பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து படிக்கத் தொடங்கினார். ஆனால் அவரின் மனம் முழுவதும் கணினி உலகத்திலேயே இருந்தது. படிப்பு தொடர்வதற்கு பதிலாக உடனே வேலைக்கு இறங்கிவிட வேண்டும் என்ற தீவிர ஆசை ஏற்பட்டது. ஒரு நாள் நண்பர் பால் ஆலன் அவருடன் பேசிக் கொண்டிருந்த போது கணினி துறை விரைவில் உலகையே ஆட்சி செய்யும் என்கிற எண்ணம் இருவருக்கும் தோன்றியது. அவ்வாறே தங்களின் கனவை நிஜமாக்க இருவரும் இணைந்து ஒரு சிறிய மென்பொருள் நிறுவனத்தை தொடங்க முடிவு செய்தார்கள். படிப்பை நடுவில் விட்டுவிட்டு தன்னுடைய கனவை நம்பி அவர் தொடங்கிய அந்த நிறுவனம் இன்றும் உலகத்தையே கவரும் மென்பொருள் மாபெரும் நிறுவனமான மைக்ரோசாஃப்ட். முதலில் பெரியவர்களே நம்பவில்லை. இவர்கள் இருவரும் என்ன செய்யப் போகிறார்கள் என்று பலர் சந்தேகப்பட்டார்கள். ஆனால் பில் கேட்ஸ் கைவிட்டதில்லை. நிரல் எழுதும் திறன், எதிர்காலத்தை கணிக்கும் அறிவு, இவை இரண்டும் அவரை முன்னேற்றிக் கொண்டே சென்றன. மனிதர்கள் பயன்படுத்த முடியாது, அதில் வேலை செய்வது கடினம், கற்றுக்கொள்வதும் கடினம். இதற்கு தீர்வு காண்பதாக பில் கேட்ஸ் உறுதி கொண்டார். அவர் உருவாக்கிய முக்கியமான மென்பொருள் Windows இயக்கமுறை முறை. முன்பு கட்டளைகளால் மட்டும் இயங்கிய கணினி அவர் காரணமாக சுலபமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சாதனமாக மாறியது. இன்றைக்கு உலகில் கோடிக்கணக்கான கணினிகள் விண்டோஸை பயன்படுத்துகின்றன. அந்த வெற்றிக்கு அடித்தளம் பில் கேட்ஸ் அவர்கள் வைத்ததே. பில் கேட்ஸ் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான செய்தி: கனவு இருந்தால் மட்டும் போதாது, அதை அடைய விடாமல் உழைக்க வேண்டும். அவர் நாளில் பல மணி நேரங்கள் படிப்பதும் ஆய்வு செய்வதும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதும் வழக்கமாக வைத்திருந்தார். மேலும் நான் இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தாழ்மையும் எப்போதும் இருந்தது. Windows வெற்றி பெற்ற பிறகே மைக்ரோசாஃப்ட் உலகம் முழுவதும் பரவியது. பில் கேட்ஸ் அவர்கள் ஒரு காலத்தில் உலகின் மிகச்சிறந்த செல்வந்தராக பல ஆண்டுகள் தொடர்ச்சியாக இருந்தார். ஆனால் செல்வம் அவரை மாற்றவில்லை. அவர் நினைத்த ஒரே விஷயம், இந்த உலகத்துக்காக என்ன செய்யலாம்? பில் கேட்ஸ் மற்றும் அவரின் மனைவி இணைந்து உலகின் மிகப்பெரிய நன்மை அறக்கட்டளையை உருவாக்கினர். இந்த அறக்கட்டளை உலகம் முழுவதும் உள்ள ஏழைகளுக்கு உதவி வழங்குகிறது.
குறைந்த வசதியுள்ள குழந்தைகளுக்கு கல்வி, நோய்களுக்கு மருந்து, உணவு, நல்ல வாழ்க்கை இவற்றிற்காக அவர் பில்லியன் கணக்கில் நிதி செலவழித்து வருகிறார். செல்வந்தராக இருப்பதற்கு பதிலாக மனிதர்களை உயர்த்தும் பணியில் ஈடுபடுவதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சி என்று அவர் கூறுகிறார். இன்று அவர் தொடு தொழில் உலகத்தை பகுதி நேரத்தில் மட்டுமே பார்க்கிறார். அதற்கு பதிலாக மனித நேய பணிகளில் தான் பெரும்பாலான நேரத்தை செலவிடுகிறார். உலகில் இருக்கும் பல பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஆராய்ச்சி செய்து வருகின்றார். சுற்றுச்சூழல், நோய் தடுப்பு, கல்வி முன்னேற்றம் இவரின் வாழ்நாள் இலக்குகள் இவை. பில் கேட்ஸ் அவர்களின் வாழ்க்கை நமக்கு கொடுக்கும் பெரிய பாடம்: கனவு காணுங்கள், அதை அடைய உழையுங்கள், மற்றவர்களும் உயர்வதை கவனியுங்கள். அவர் உருவாக்கியது மென்பொருளே அல்ல. அவர் உலகம் முழுவதிலும் கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மாற்றிய ஒரு புதிய பாதையை உருவாக்கினார். இதுவே பில் கேட்ஸ் அவர்களின் அற்புதமான பயணம்.
இந்த வீடியோவை பார்த்து முடித்தமைக்கு நன்றி. தமிழில் தரமான தகவல்கள், இன்ஸ்பைரிங் ஸ்டோரிஸ் மற்றும் டாக்குமெண்ட்ரி ஸ்டைல் விளக்கங்களுக்காக சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். உங்களை இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.